Welcome to let's we learn YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம ஒரு புத்தகத்தை எப்படி படிக்கணுங்கிறதுக்கு தேவையான விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இது யாருக்கான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் புத்தகம் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் புத்தகத்தை எடுத்து வச்சாலே பத்து பக்கத்துக்கு மேலே தாண்ட முடியல, தூக்கம் வருது அப்படின்னு நினைக்கிற புத்தக வாசிப்பில் முதல் நிலையில் இருக்கவங்களுக்கோ, இல்லை ஒரு புத்தகத்தை எப்படி எஃபிஷியண்ட்டாக படித்து முடிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கோ ஒரு சின்ன கைடாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படிக்கிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருந்தாலும், பிடிஎஃப், கிண்டில் போன்ற வழிகள் இருந்தாலும், கையில் புத்தகம் வச்சுட்டு படிக்கிறது ரொம்ப அலாதியான விஷயங்க. அது இன்னமும் நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும் இருக்குது. ஒரு புத்தகத்தின் வாசிப்பின் மீதான ஆர்வத்தையும் கூட்டுதுங்க. இப்போ நான் சொல்ல போகிற ஒரு ஆறு கைட்ஸு நான் ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். முதல்ல சரியான சூழல் வேணும். சரியான சூழல்னால் ஒரு புத்தகம் வாசிக்கிறதுக்கு ஏற்ற இடம். அது புத்தகத்தின் மீதான ஆர்வத்தை மட்டும் இல்லாமல் கவனச்சிதறலையும் குறைக்கும். ஒரு வசதியான அமைதியான இடமா இருந்தாலும் ஓகே, இல்லை உங்கள் ப ட்ராவல் போக இருந்தாலும் ஓகே, இல்லை ஏதாவது ஒரு இயற்கை சூழ்நிலையாக இருந்தாலும் ஓகேங்க. ஏதாவது ஒரு இடத்த நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். இதுதான் புத்தகம் வாசிப்போட முதல் நிலை. அடுத்து புத்தகத்தை தேர்ந்தெடுக்கிறது எப்படி? ஒரு சரியான புத்தகம் அது விரும்புகிறவங்கள்ட்ட அதுவாகவே போய் சேரும் அப்படின்னு ஒரு வழக்கு உண்டுங்க. அதே மாதிரி நீங்கள் புத்தகங்களை தேர்ந்தெடுக்க வேண்டாம், நல்ல புத்தகம் உங்களை அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை உங்கள் ஆர்வம், மனநிலை, உங்களோட டார்கெட் என்னவா நீங்கள் ஆக போகிறீங்க, எந்த மாதிரி புக்கை நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படிங்கிறதுக்கான சரியான டாபிக்ஸை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அது உங்களுக்கு பிடிச்சதாக இருந்தாலும் சரி, ஃபிக்ஷனாக இருக்கலாம், நான் ஃபிக்ஷனாக இருக்கலாம், இல்லை உங்களோட பேச போகிற புத்தகத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். பொருளாதாரத்தை பற்றியோ, சுயமுன்னேற்றம் பற்றியோ, சாதித்தவங்களோட வரலாறை பற்றியோ, எப் அவங்களோட வழிகாட்டுதலை பற்றியோ, எந்த மாதிரி புத்தகமாக இருந்தால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அந்த புத்தகம் படிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். இதுதான் ரெண்டாவது. மூணாவது, படிக்கிறதுக்கான நுட்பங்கள். நீங்கள் படிக்கிறப்போ கண்டென்ட்டுடன் எப்படி ஒன்றி போகிறது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது சின்ன சின்ன நோட்ஸ் எடுத்து வச்சு படிக்கிறது, நல்ல லைன்ஸை ஹைலைட் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு புத்தகத்தை புரிஞ்சுக்கிறத மட்டும் இல்லாமல் கொஞ்சம் உங்களோட கவன சிதறலை குறைச்சி அந்த புத்தகத்தை முழுசாக முடிக்கிறதுக்கான ஒரு ஆர்வத்தை கொடு தூண்டுங்க. இதுதான் புத்தகத்தை படிக்கிறதுக்கான மூணாவது வழி. நாலாவது, இலக்குகளை அமைத்தல். அதாவது நீங்கள் வாசிக்கிறப்போ ஏனோ தானோன்னு வாசிக்காமல் ஒரு நல்ல இலக்கு வச்சு வாசிக்கணும். இந்த புத்தகம் என்னை இப்படி மாற்றும்னு நினைக்கிறேன், அதனால் இந்த புத்தகத்தை நான் சரியாக கையாள போகிறேன் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு நல்ல எண்ணத்தை வளர்ச்சிட்டிங்கன்னா அந்த புத்தகத்தை வாசித்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தாராளமாக இருக்குங்க. அதாவது நாலு ஒரு நாளைக்கு இவ்வளோ பக்கத்தை படிக்க போகிறேங்கிறது இல்லாமல் என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சு படிக்கிறப்போ அது நமக்கு ஒரு உத்வேகமாகவும் இருக்கும், நல்ல விழிப்புணர்வையும் கொடுக்குங்க. அதனால் ஒரு நாளைக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், எவ்வளோ படிக்க போகிறோம் அப்படிங்கிறத மனசில் வச்சு படித்தோம்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். அடுத்து ஐந்து, பன்முகத்தன்மை. என்னடா பன்முகத்தன்மைன்ற அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வியூஸை நீங்கள் பார்க்குற பார்வையை விரிவுபடுத்துகிற மாதிரி இருக்கணுங்க ஒரு புத்தகம். அதாவது எப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் படிச்சுட்டு இருக்காமல் நல்ல விஷயங்கள், நல்ல தலைப்புகளில் என்னென்ன யார் புத்தகங்கள் இருக்குது, அதை யார் யார் எழுதியிருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் மெனக்கெட்டு நீங்கள் ஆராய்ஞ்சிங்க அப்படின்னா அந்த புத்தகம் தேடு தேடலோட சுவாரஸ்யம் நல்லதாக இருக்குங்க. அப்படி நீங்கள் தேடி தேடி போகிறப்போ நல்ல புத்தகங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட பார்வையை அதிகமாக்குங்க, விரிவாக்குங்க. அப்போ தான் நல்ல புத்தகங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நல்லா தாராளமாக கிடைக்கும். கடைசி இது கலந்துரையாடல். நீங்கள் ஒரு புத்தகத்தை படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்றப்போ அது உங்களுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தாக்கத்தையே ஏற்படுத்தலை அப்படிங்கிறப்போ அந்த புத்தகம் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நீங்கள் இழந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஈவன் நீங்கள் முடிச்சிருந்தாலும் அந்த புத்தகத்தை படித்து எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்கள் சக நண்பர்கள்ட்டையோ, புத்தகம் மேலே ஆர்வம் உள்ளவங்கள்ட்டையோ, இல்லை அதுக்கான சமூக ஊடகங்கள்லையோ அந்த புத்தகத்தை பற்றி சொல்லி சொல்லுங்கள், விவாதிங்க. இல்லை அந்த புத்தகம் உங்களுக்குள்ளே என்ன மாற்றத்தை ஏற்படுச்சுன்னு உங்களுக்குள்ளே நீங்கள் விவாதிங்க. அப்போ தான் அந்த புத்தகத்தோட முழுமையடையும், புத்தகத்தோட வாசிப்புங்கிறது முழுமையடையுங்க. இதுதாங்க, இது ஒரு எடுத்துக்காட்டு மட்டும்தான். நான் என்னென்ன ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் புக்கு படிக்க அப்படிங்கிறது தான். நீங்கள் புத்தகத்தை எந்த படி வாசிப்புங்கிறது புத்தகத்தை மட்டும்தாங்கிறது இல்லைங்க. இதோட நோக்கம் புத்தகத்தை மட்டும் வாசிக்கணுங்கிறது இல்லை, வாசிப்பு பழக்கத்தை மேம்படுத்தணுங்கிறது தான். புத்தக வாசிப்புங்கிறது வாசிப்பில் ஒரு சுவாரஸ்யத்தை கூட்டுறதுக்காகவும் ஒரு ஒன்றி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக நான் பார்க்குறேன். இதுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது let's we channel.